வணக்கம், Bothis Vasthu Priya Senthamarai. Plan பார்க்கலாம் வாங்க. நார்த்தில் ஒரு மெயின் என்ட்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு வீடு. இது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்ல பிளான் அப்படின்னு தான் தோணும். நார்த்தில் மெயின் என்ட்ரன்ஸ், ஈஸ்டில் ஒரு என்ட்ரன்ஸ், வீட்டோட என்ட்ரன்ஸ், இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. ஏன்னா சுற்றி ஸ்பேஸ் விட்டுருக்காங்க, நல்லா இருக்குது. மரம் வர வேண்டிய இடத்துல வந்திருக்கு. வாட்டர் டேங்க் வந்து சவுத்தில் வச்சுருக்காங்க, ஸோ அதுவும் கரெக்டாக இருக்குது அப்படின்லாம் நமக்கு தோணும். ஆனால் நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் யோசிக்கணும். நார்த்தில் எவ்வளோ இடம் விட்டுருக்காங்களோ அதை விட கம்மியாக தான் நம்ம சவுத்தில் இடம் விடணும். ஆனால் இந்த இடத்துல நார்த்தில் கம்மியாக இடம் விட்டுருக்காங்க, சவுத்தில் அதிகமாக விட்டுருக்காங்க. இந்த பிளான் ஒரு கிளைண்ட்டோடது. அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட், நான் நார்த்தில் இடம் விட்டுருக்கேன், நார்த்தில் வந்து நார்த் ஈஸ்டில் என்ட்ரன்ஸ் வச்சுருக்கேன், நார்த்தில் மெயின் என்ட்ரன்ஸ் இருக்குது, ஆனால் நான் நல்லா இல்லை அப்படின்றது தான் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட். இதுக்கான காரணம் என்னன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. முதல்ல காலி இடம் எந்தெந்த இடத்துல விட்டுருக்காங்க முதல்ல பாருங்க. நார்த்துக்கும் சவுத்துக்கும் நம்ம கம்பேர் பண்ணும்போது வடக்கை விட தெற்குல குறைவாக இடம் விடணும். ஆனால் இங்கே அதிகமாக இடம் விட்டுருக்காங்க. மரம் ஈஸ்ட்டை ஒட்டி, அதாவது கிழக்கு ஒட்டி வரும்பொழுது அது ஒரு தவறான விஷயம். ஏன்னா கிழக்குல வந்து மரம் வரக்கூடாது. அதே வந்து உங்களுக்கு இந்த மரம் சவுத் வெஸ்ட் தென்மேற்குல வரும்பொழுது இது ஒரு சரியான ஒரு இடமா இருக்கும். வாட்டர் டேங்க் மாடியில் மேல்நிலை நீர் தொட்டியாக இருந்தால் அது சரி. ஆனால் இது கிரவுண்ட் ஃப்ளோரில் கீழே வைக்கும்பொழுது நைருதி போர்ஷனில் இந்த இடம் வரும்போது இது ஒரு சம்ப் மாதிரி கருதப்படும் அந்த வீட்டுக்கு. அதனால இது ஒரு பள்ளம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் வந்துடும். சரிங்க, இது எல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம். ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது நார்த் ஈஸ்டில் என்ட்ரன்ஸ் ஈஸ்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நார்த் ஈஸ்ட் கார்னரில் ஒரு விண்டோவோ, நார்த்தில் ஈஸ்ட்டை ஒட்டின இடத்துல ஒரு கார்னரில் ஒரு விண்டோவோ இல்லை. அப்படி இந்த இடத்தை நம்ம சரி செய்யணும்னா நம்ம முதல்ல நம்ம செய்ய வேண்டியது நார்த்தில் ஒரு விண்டோவும் நார்த் ஈஸ்ட் அந்த கார்னரில் ஒரு விண்டோவும் வைத்தால் இந்த வீடு தன்னை தானே சரிப்படுத்தி கொள்ள அடுத்தடுத்த விஷயங்களை செய்து இந்த இடமானது தன்னை சரிப்படுத்தி கொள்ளும். இதை கொடுத்த கிளைண்ட்டுக்கு ஒரே ஒரு பையன், வேற யாரும் கூட பிறந்தவங்க கிடையாது. மூத்தவர் மகன் என்பதால் இந்த இடம் வந்து நார்த்து சரியாக இல்லாதனால அவருக்கு ஒரு சரிவர வேலையோ சரியான விஷயங்களோ அவருக்கு இதுவரையும் கிடைக்கல அப்படின்னு நான் சொல்லும் போது அதை ஆமாம் அப்படின்னு அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. இப்போது அவர் சரியாகணும் அப்படின்னா அவருக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல விஷயங்கள் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா நார்த்தில் அவங்க முதல்ல ஒரு விண்டோ வைக்கணும். வைத்ததுக்கு பின்னால் இந்த வீடு தன்னை தானே சரிப்படுத்தி கொள்ளும் வேலையை செய்யும். ஈஸ்டில் ஒரு விண்டோ, அதுக்கப்புறம் இந்த பின்னாடி இருக்கிற காலி இடத்துல ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு அதை நம்ம சரிப்படுத்தணும். முதல்ல எங்கே ஆரம்பிக்கணுன்றது வாஸ்துல ஒரு முக்கியமான விஷயம்.